வணக்கம். இது ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. இலங்கை தீவை தென்மேற்கு பருவக்காற்றை மையப்படுத்திய காலநிலை சீர்கேட்டு நிலைமை அவலப்படுத்தி வரும் நிலையில் அடாது மழை பொழிந்தாலும் விடாது காற்று வீசினாலும் தனது வடக்கு நிகழ்ச்சி நிரல் இடம்பெறும் என்பதை ஸ்ரீலங்காவின் முதன்மை தலைவர் ரணில் விக்ரமசிங்க நிரூபித்து வருகிறார். ரணில் வடக்கில் நிற்பது குறித்து தமிழ் தேசிய அரசியல் கட்சி முகங்கள் பெரிதாக கொந்தளித்துக் கொள்ளாமல் விட்டாலும் தென்மேற்கு பருவக்காற்றின் வேகத்தால் வடக்கின் கடல் கொந்தளித்துக் கொள்கிறது. இதனால் யாழ்குடாவின் தீவு பகுதிகளுக்கான படகு சேவைகள் நேற்றும் இன்றும் முடங்கியிருந்தன. மக்களின் பாதுகாப்பு கருதிய நகர்வு என்ற அடிப்படையில் நெடுந்தீவு, எழுவைதீவு மற்றும் அனலை தீவுக்கான படகு சேவைகள் நேற்றும் இன்றும் நிறுத்தப்பட்டு அந்த தீவுகள் துண்டிக்கப்பட்டன. இலங்கையில் ஏற்பட்ட காலநிலை சீர்கேட்டால் கடந்த பத்தொன்பதாம் தேதி முதல் இதுவரை ஆறு பேரின் உயிர்கள் காவு கொள்ளப்பட்டு முப்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் பாதிப்படைந்துள்ள நிலையில் கடும் காற்றுடன் நிலவும் மழை காரணமாக இந்த முறை அதிகமான மரங்கள் விழுந்து அதன் மூலமாக உயிர் பலிகள் அதிகரித்துள்ளன. இதனால் இலங்கை தீவில் இனிவருங்காலத்தில் மரங்கள் விழுவதை தடுக்கவும் ஒரு தேசிய வேலை திட்டம் என அரசாங்க சுருதி ஆரம்பித்து விட்டது. மரங்கள் விழும் சம்பவங்களுக்காக ஒரு தேசிய வேலை திட்டத்திற்காக தம்பண்டம் அடித்துக் கொள்ளும் அதே அரசாங்கத்துக்கு எப்போதோ விழுந்துவிட்ட இலங்கை தீவை தூக்கி நிறுத்தத்தான் எந்த ஒரு செயற்திட்டமும் தெரியவில்லை. இதனை ஸ்ரீலங்காவின் முதன்மை தலைவர் ரணிலின் சமகால வடக்கு பயணமும் நிரூபிக்கின்றது. ரணில் என்ற மனிதரின் வாயிலிருந்து இலங்கை தீவின் தேசிய பிரச்சனைக்குரிய தீர்வு குறித்து எந்த ஒரு அசுமாத்தியமும் வட அவர் ஏறிய வடக்கின் மேடைகளில் இதுவரை எந்த ஒரு அசுமாத்தியமும் வெளிப்படுத்தப்படவில்லை. மறுதலையாக இது ஒரு தேர்தல் ஆதாய பயணம் என்பதை அவரது தமிழ் முகவர்கள் தமது மேடை பேச்சு குரல்கள் ஊடாக நிரூபித்துக் கொண்டார்கள். இதற்கிடையே ரணிலின் தலைமையில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வுகளில் அவரது நேரடி தமிழ் முகவர்களின் புகழாரங்கள் ஒருபுறம் பெற தமிழ் தேசிய அடையாள தர்மலிங்கம் சித்தார்த்தனும் எம் ஏ சுமந்திரனும் அதே அரங்கில் நெருக்கமாக பிரசன்னமாகி இருந்ததையும் அவதானிக்க முடிந்தது. அதிலும் யாழ் பல்கலைக்கழக மருத்துவ பீடத்தின் மருத்துவ பயிற்சி மற்றும் ஆய்வுக்கான கட்டிட தொகுதி திறந்து வைக்கப்பட்ட மேடையில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு அருகில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா, டக்ளஸுக்கு அருகில் சுமந்திரன் என மேடை பிரசன்னங்கள் இருந்தன.
இந்த மேடையில் ஆச்சரியகரமாக ஒலிவாங்கியை பிடித்த சுமந்திரன் ரணில் பிரதமராக இருந்த காலம் முதல் வடக்கு கிழக்கின் அபிவிருத்திக்காக அர்ப்பணிப்புடன் செயற்பட்டுள்ளதாக ஒரு போடு போட்டார் பாருங்கள். அத்துடன் தனக்கு முன்னால் உரையாற்றியவர்கள் கூறியது போல யாழ் மாவட்ட அபிவிருத்தியிலும் ரணில் விசேட கவனத்தை செலுத்தியுள்ளதாக சுமந்திரன் குறிப்பிட்டமை இவ்வாறாக பேசுவது தமிழரசு கட்சியின் முக்கிய முகமான சுமந்திரனா அல்லது ஐக்கிய தேசிய கட்சியின் ஒரு முகமா என்று ஒரு குழப்ப நிலை கூட எழ தலைப்பட்டது. அவ்வாறாயின் சுமந்திரன் ரணிலின் மேடையில் வழங்கிய உரையின் மூலம் எதிர்வரும் அரசு தலைவர் தேர்தல் களத்தில் ரணிலுக்கு ஆதரவு வழங்கப்படும் என்ற அடையாள செய்தியை வழங்க முனைந்தாரா அல்லது இதுவரை விக்னேஸ்வரனிடம் இருக்கும் ரணில் பங்காளி என்ற அடையாளத்தை அவர் ஊடறுக்க முனைந்தாரா என்ற ஐயங்களும் உருவாகியுள்ளன. அனைத்துலக அரங்கை தவிர்ப்பதற்காக ரணில் நல்லிணக்க ஆணைக்குழு போன்ற புதிய மாயமான் காட்சிப்படுத்தல்களை செய்வதான விசனத்துடன் வடக்கில் அவரது பயணத்தை மையப்படுத்திய எதிர்ப்பு குரல்கள் வெளிவரும் நிலையில் இதுவரை ரணிலுடன் பெரிதும் ஒட்டுறவாக மேடை பிரசன்னங்களில் காட்டிக்கொள்ளாத சுமந்திரன் நேற்று அவரது மேடையில் ஏறி உரையாற்றியமை ஒரு குட்டி யூவடிவ திருப்பத்தின் அறிகுறியாகவும் கொள்ள முடியும். இந்த நிலையில் ரணில் தலைமையில் இடம்பெற்ற காணி உறுதிகளை வழங்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு அரங்கில் ஒலிவாங்கியை பிடித்த முன்னாள் ராஜாங்க அமைச்சர் விஜயகலா மகேஸ்வரன் ரணில் ஸ்ரீலங்காவின் முதன்மை தலையாரியாக பதவியேற்ற பின்னர் இப்போதுதான் முதன் முதலாக தான் ஒரு பகிரங்கமான உரையை வழங்குவதான பீடிகையை போட்டு அதன் பின்னர் ஆசியாவின் சிறந்த தலைவராக ரணில் விக்ரமசிங்க சேவையாற்றி வருவதாக புகழார சாமரத்தை வீசினார். கடந்த காலங்களில் பிழையாக நீங்கள் வாக்களித்ததால் தான் டெர்மினேட்டர் கோட்டாபாய ராஜபக்ஷ போன்ற பிழையான தலைவர்கள் ஆட்சிக்கு வந்து இலங்கையை சோமாலியாவாக மாற்றியதாகவும் அவர் குற்றம் சாட்டிக் கொண்டார். ஆனால் விஜயகலா மேடம் மேடையில் கூறியது போல தமிழர்கள் கோட்டாபாய ராஜபக்ஷவுக்கு வாக்களித்துக் கொள்ளவில்லை என்பது இன்னொரு உண்மையாகவும் இருந்தது. கடந்த இரண்டாயிரத்தி இருபதில் இடம்பெற்ற பொது தேர்தலில் தமது யானை முகாம் படுதோல்வியை எதிர்கொண்டாலும் தன்னை போன்ற ஐதேகாவின் தமிழ் முகவர்கள் யானை முகாமை விட்டு வெளியேறவில்லை என குறிப்பிட்ட விஜயகலா அடுத்த பொது தேர்தலை தனது அரசியல் பயணத்தின் இறுதி தேர்தல் எனவும் அதன் பின்னர் தானும் அரசியலிலிருந்து ஓய்வு பெறப்போவதாக கூறி அடுத்த பொது தேர்தலில் தான் களமிறங்கப் போவதையும் அதற்காக இவ்வாறான ஒரு அனுதாப வியூகத்தை அவர் பகிரங்கப்படுத்தியதையும் அவதானிக்க முடிந்தது. இதேபோல இந்த மேடையில் ஒலிவாங்கிய பிடித்த இன்னொரு முக்கிய பொன்னான வடமாகாண ஆளுநர் சார்ல்ஸ் நெருக்கடியில் சிக்கி தவித்த நாட்டை மீட்டெடுத்து சவால்களை தனிநபராக எதிர்கொண்டு நாட்டை மாற்றியமைத்த தலைவர் ரணில் விக்ரமசிங்கே என தனது தரப்பிலும் ஒரு புகழார சாமரத்தை வீசி அவ்வாறான முதன்மை தலையாரியின் பிரதிநிதியாக வடக்கின் ஆளுநராக சேவையாற்றுவதில் தனக்கு பெருமை என்றார். இவ்வாறான புகழார சாரல்களுக்கு மத்தியில் கருத்துரைத்த ரணில் விக்ரமசிங்க தெற்காசியாவில் மக்களுக்கு இலவச காணி உரிமைகளை வழங்கும் ஒரே நாடு இலங்கை என அடித்துச் சொன்னார்.
அத்துடன் வடமாகாணத்தில் வீடுகளை நிர்மாணிப்பதற்கு அடுத்த வருடம் அரசாங்கம் நிதியை ஒதுக்கிக் கொள்ளும் எனவும் அவர் இன்னொரு உறுதியை எடுத்துவிட்டார். அதன் பின்னர் வடக்கு கிழக்கில் நிலவும் காணி அபகரிப்புகள் மற்றும் பிரச்சனைகளை தொட்ட ரணில் விக்ரமசிங்க வடக்கு கிழக்கில் காணி பிரச்சனை பெரும் பிரச்சனையாக இருப்பதை ஒத்துக்கொண்டார். அரசாங்க காணிகளில் போர்க்காலத்தில் குடியேற்றப்பட்ட மக்களாலும் போரால் காணிகளை இழந்த மக்களாலும் இந்த பிரச்சனை நீட்சியுறுவதாக குறிப்பிட்டவர் இலங்கையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டில் உள்ள நாட்டின் வரைபடத்தின்படி காடுகளாக உள்ள பகுதிகளை காடுகளாக பேணவும் மீதம் இருக்கும் காணிகளை காடு அல்லாத பகுதிகளாக கருதவும் கொள்கை ரீதியான முடிவு ஒன்று எடுக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டார். அத்துடன் srilankaவின் தொல்பொருள் திணைக்களத்தின் கீழ் அதிகளவு காணிகள் இருப்பதால் இனிமேல் தொல்பொருள் நடவடிக்கைகளுக்கு தேவையான காணிகளை தவிர்த்து ஏனைய காணிகளை மீண்டும் மக்களிடம் ஒப்படைக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாகவும் யாழ்ப்பாணத்தின் உயர் பாதுகாப்பு வலயம் தற்போது சுருக்கப்பட்டுள்ளதாகவும் எனினும் விசேட ஆய்வுகளின் பின்னர் மக்களுக்கு விடுவிக்கப்படும் நிலையில் காணிகள் இருந்தால் அவற்றை விடுவிக்க பாதுகாப்பு அமைச்சு தீர்மானித்துள்ளதாகவும் ரணில் விக்ரமசிங்க கூறிக்கொண்டார். தமிழர்களிடம் இருந்து அபகரிக்கப்பட்ட காணிகளில் ஒரு சிறிய பகுதியை வழங்குவதையே புதிய விடயமாக ரணில் காட்சிப்படுத்தி அபகரிக்கப்பட்ட காணிகளின் ஒரு பகுதியை தமது தேசிய உரிமைய திட்டத்தின் கீழ் மீளளித்துக் கொள்ளும் கொழும்பு அதிகார மையத்தின் தந்திரோபாயங்களை வடக்கில் நீட்சிப்படுத்த வடக்கில் ரணில் மற்றும் அவரது வடக்கு தமிழ் முகவர்கள் வெளிப்படுத்திய உரைகள் இது ரணிலுக்கு ஒரு தேர்தல் ஆதாய பயணத்துடனான நிகழ்ச்சி நிரல்கள் என்பதை தெளிவாகவே நிரூபித்தன. இதற்கிடையே எதிர்வரும் அரசு தலைவர் தேர்தல் களத்துக்காக முன்னாள் தலையாரி சந்திரிகாவுடன் ஒரு கூட்டணி ஒன்றை உருவாக்கும் வகையில் தனது அண்மைய இந்தோனேசிய பயணத்தில் இது தொடர்பாக ஜகார்த்தாவில் வைத்து கிசுகிசுத்ததாக கொழும்பில் அரசியல் கிசுகிசுப்புகள் கிளம்பியுள்ளன. எதிர்வரும் அரசு தலைவர் தேர்தல் களத்தில் தனது முன்னாள் பங்காளி சஜித் பிரேமதாசா அல்லது சரத் பொன்சேகா களம் இறங்கினாலும் தனக்குத்தான் சந்திரிகா ஆதரவை வழங்க வேண்டும் என ரணில் இந்த சந்திப்பில் கூறியதாகவும் கிசுகிசுக்கள் கூறுகின்றன. ஆனால் இந்தோனேஷியாவில் நடந்த ரணில் சந்திரிகா சந்திப்பை பொறுத்தவரை கத்தரிக்காய் முற்றினால் சந்தைக்கு வரும்போது காண வேண்டிய நிலைமைதான் யதார்த்தமாக இருப்பது இங்கு இன்னொரு விடயம். இவை இலங்கையை மையப்படுத்திய விடயங்கள். அடுத்து அனைத்துலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் காசாவின் தென்பகுதி நகரமான ரஃபா மீதான இராணுவ நடவடிக்கையை உடனடியாக நிறுத்திக் கொள்ளுமாறு ஐக்கிய நாடுகள் சபையின் உயர் நீதிமன்றமான அனைத்துலக நீதிமன்றம் இஸ்ரேலுக்கு உத்தரவிட்டுள்ளமை அதிர்வுகளுக்குரிய ஒரு விடயமாக தொடர்கிறது. அனைத்துலக நீதிமன்றத்தின் இந்த தீர்ப்பானது ஹமாசுக்கு எதிரான இஸ்ரேலிய போரை மையப்படுத்தி எழும் அனைத்துலக அழுத்த நிலைமையின் பின்னணியில் வந்தது. தென்னாப்பிரிக்கா கடந்த பத்தாம் தேதியன்று இஸ்ரேலுக்கு எதிரான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என அனைத்துலக நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தாக்கல் செய்த நிலையில் அந்த வழக்கின் தீர்ப்பாக இது வெளிப்பட்டது. இஸ்ரேல் உடனடியாக தனது இராணுவ தாக்குதலை நிறுத்த வேண்டும் என குறிப்பிட்ட இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் எனப்படும் அனைத்துலக நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி நவாப் சலாம் ரஃபாவில் நிலவும் மனிதாபிமான சூழ்நிலையை பேரழிவு என நீதிமன்றம் கருதுவதாகவும் சுட்டிக்காட்டினார். அத்துடன் மனிதாபிமான உதவிகள் மற்றும் நிவாரணங்களை வழங்குவதற்காக ரஃபா எல்லையை மீண்டும் இஸ்ரேல் திறக்க வேண்டும் எனவும் அனைத்துலக நீதிமன்றம் உத்தரவு ஒன்றை பிறப்பித்துள்ளது. ஆனால் இஸ்ரேலை மையப்படுத்தி அனைத்துலக நீதிமன்றம் இவ்வாறான தீர்ப்புகளை புதிதாக வழங்கிக் கொண்டாலும் தான் வழங்கிய தீர்ப்பை நடைமுறைப்படுத்தும் உரிமை இந்த நீதிமன்ற கட்டமைப்புக்கு இல்லை என்பது இன்னொரு விடயம். அத்துடன் இவ்வாறாக ஏற்கனவே வழங்கப்பட்ட தீர்ப்புகள் கடந்த காலங்களில் புறக்கணிக்கப்பட்டமையும் இங்கு நினைவூட்டப்பட வேண்டிய இன்னொரு விடயம். அனைத்துலக நீதிமன்றத்தின் இந்த தீர்ப்புக்கு வழமை போலவே இஸ்ரேல் கடுமையான எதிர்வினையை வெளிப்படுத்தியுள்ளது. இஸ்ரேலிய அதிகாரிகள் கண்டன கணைகளை தொடுத்துள்ளனர். அந்த வகையில் அனைத்துலக நீதிமன்றமானது பூமியில் உள்ள ஒவ்வொரு பயங்கரவாத அமைப்புக்கும் அவர்கள் செய்யும் கொலை குற்றங்களிலிருந்து விடுபடுவதற்கான வழிகளை காட்டிக்கொள்வதாக இஸ்ரேலின் பதிமூன்றாவது பிரதமராக இருந்த நப்தலி பெனட் கண்டனத்தை வெளியிட்டார். ஹமாஸ் உட்பட்ட பலஸ்தீன தரப்புகள் நீதிமன்றத்தின் இந்த உத்தரவை வரவேற்றுள்ளன. ஆனால் இஸ்ரேல் இந்த தீர்ப்புக்கு இணங்கிக் கொள்ளுமா என்பதுதான் முக்கியமான ஒரு வினாவாகும். அதேபோல இஸ்ரேலின் நெருங்கிய நட்பு நாடான அமெரிக்காவும் இந்த தீர்ப்பு குறித்து எவ்வாறு எதிர்வினையாற்றிக் கொள்ளும் என்பது குறித்தும் இன்னும் வாஷிங்டனிலிருந்து தெளிவான அறிகுறிகள் வெளிப்படவில்லை. எனினும் ரஃபா மீதான இஸ்ரேலின் இராணுவ நடவடிக்கை சாத்தியங்கள் குறித்து அமெரிக்கா பலமுறை இஸ்ரேலை எச்சரித்துள்ளது. ரஃபா மக்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக இஸ்ரேல் நம்பகமான ஒரு திட்டத்தை சமர்ப்பிக்கும் வரை ரஃபா மீது ஒரு பெரிய தரைவழி தாக்குதலை இஸ்ரேல் நடத்துவதை தாம் ஆதரிக்கப் போவதில்லை என்பதே அமெரிக்காவின் நிலைப்பாடாகும். இந்த பின்னணியில் காசா மீதான படைய நடவடிக்கைகளை மையப்படுத்தி இஸ்ரேல் அனைத்துலக அழுத்தத்துக்குள்ளாகி வரும் நிலையில் அனைத்துலக நீதிமன்றத்தின் இந்த தீர்ப்பு வந்திருப்பதையும் மறுத்துக் கொள்ள முடியாது. கடந்த சில நாட்களுக்கு முன்னர் ஐசிசி எனப்படும் அனைத்துலக குற்றவியல் நீதிமன்றத்தின் பிரதான வழக்கு தொடுநர் கரீம் கான் ஹமாஸ் தலைவர்கள் மற்றும் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு, அதன் பாதுகாப்பு அமைச்சர் ஜோவ் கலண்ட் ஆகியோருக்கு போர்க்குற்றங்கள் மற்றும் மனிதகுலத்துக்கு எதிரான குற்றங்களின் கீழ் கைது ஆணைகளை கோரியிருந்தமை இங்கு குறிப்பிடத்தக்கது. இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.